Hi friends, welcome to Naaga's Kitchen. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூரியன் பொங்கல் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அன்றைக்கி அப்லோட் பண்ண முடியல, ஒரே வேலையாக இருந்தது பண்டிகைப்போ, அதனால் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். பொங்கல் வைக்கிறதுக்காக கல்லடுப்பு, இரும்படுப்பு அண்டு விறகு, பொங்கல் வைக்கிறதுக்கு பானை, பொங்கலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, வெல்லம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஏன் ரெடி பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோன்னா, எங்கள் மருமகன், மகன், பேரன் இவங்க வரணும். வந்த பிறகு பொங்கல் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக எல்லாமே ரெடியில் இருக்குது. வந்த உடனே வைக்க வேண்டியது தான். பாருங்கள், இந்த ரெண்டு பானையும் பொங்கலுக்காக, சின்ன பானை வந்து சக்கரை பொங்கலுக்காக, பெரிய பானை வந்து வெள்ளை பொங்கலுக்காக. இது அழகாக கோலம் போட்டு வாங்கிட்டு வந்தோம். அழகாக இருக்குது பாருங்கள் பானையை பார்க்குறதுக்கே. இப்போ என் பொண்ணும் மருமகனும் வந்துட்டாங்க. இப்போ பெரிய அடுப்பில் கற்பூரம் வச்சு முதல்ல என் பொண்ணு ஏற்றுறா. கற்பூரம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு சின்ன சின்ன குச்சி, அந்த தென்னை மட்டை இதெல்லாம் வச்சோம்னா சீக்கிரமாக அது நல்லா அடுப்பு பிடிச்சிக்கும், பிடிச்சிக்கிட்டு நல்லா எரியும். அதை பற்ற வச்சுட்டு பெரிய பானையை ஏற்றுறாங்க. மகளுங்க மருமகளுங்க சேர்ந்து பெரிய பானையை தூக்கி வைக்கிறாங்க. அடுத்த சின்ன அடுப்பையும் என் பொண்ணு கற்பூரம் ஏற்றுறா. ஃபஸ்ட்டு நம்ம கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் அந்த விறகெல்லாம் பிடிக்கிற மாதிரி நம்ம வைக்கணும். ஃபஸ்ட்டு கற்பூரம் ஏற்றினாவே அந்த தீயிலே அந்த விறகெல்லாம் நல்லா தீ பிடிச்சிக்கும். மூணு பேராக சேர்ந்து, நானும் என் பொண்ணு மருமக மூணு பேரும் சேர்ந்து சின்ன பானையை எடுத்து வச்சிட்டோம். வச்சுட்டு நாங்கள் எல்லாம் ஒன்றா சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்டு ரெண்டு பொங்கலும் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா எரியுது பாருங்கள். தென்னை ஓலை அந்த மட்டையெல்லாம் வச்சோம்னா நல்லா பற்றிட்டு சீக்கிரமாக பொங்கல் ரெடி பண்ணலாம். அதுக்காக நாங்கள் அதெல்லாம் வச்சுட்டு நல்லா எரிய விட்டுட்டு இருந்தோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா என் பேரன் மருமகன் எல்லாம் உட்காந்துட்டு விளையாட வச்சுட்டு இருந்தது என் மருமகன் ரெண்டு பசங்களையும். இது ஒரு மருமக பேத்தி, இது ஒரு பேத்தி, இது வந்து என்னுடைய நாத்தனார் பையன், அவன் ஒரு மருமகன், இது ஒரு பேத்தி. இந்த சைடு நிற்கிறவன் ஒரு மருமகன்.
செம்மையாக அடுப்பு எரியுது. எங்கள் வீட்டில் அவர் உட்காந்துட்டார் ஸ்டூல் போட்டு அடுப்பு எரிக்கிறதுக்குன்னு. சீக்கிரமாக எரிஞ்சதுன்னா பொங்கல் சீக்கிரம் ரெடி பண்ணி சாமி கும்பிடலான்ட்டு உட்காந்துட்டு எரி விட்டுட்டு இருந்தார். ஊர்லேருந்து வந்தவுடனே என் பேரன் வந்து ஒரே அழுக, எல்லோரும் தூக்குறாங்கன்னு சொல்லி பயந்துட்டான். சின்ன பானையில் நல்லா ஒலை கொதிச்சிருச்சு. பருப்பு ஊற வச்சுருந்த பாசி பருப்பை நான் அதில் சேர்த்துட்டேன். எல்லாமே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஏன்னா வந்தாங்கன்னா சீக்கிரமாக பொங்கல் ரெடி பண்ணுறதுக்கு அப்போ அதுதான் ஈஸியாக இருக்கும். ஊற வச்சிட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும், பொங்கல் ரெடி ஆகிடும். அதனால் பருப்பு அரிசிலாம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதனால் தண்ணி கொதித்த உடனே, ஒலை கொதித்த உடனே நான் அந்த பருப்பு அதில் சேர்த்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பருப்பும் வெந்துடுச்சு. இப்போது அரிசி சேர்க்குறேன். ஊற வச்ச அரிசியை சேர்க்குறேன். ரைஸ் வெந்த பிறகு நம்ம வெல்லம், முந்திரி திராட்சைலாம் அதில் சேர்த்துக்கலாம். ரைஸ் போட்ட பிறகு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. நம்ம எதுக்கு பால் கொஞ்சம் ஆட் பண்ணுறோன்னா, நம்ம பொங்கல் வெந்து வரும்போது பால் பொங்குச்சான்னு ஊரில் கேட்பாங்க பாருங்கள். பொங்கல் முடிஞ்ச உடனே நம்ம பால் ஊற்றி இந்த பொங்கல் வச்சோம்னா அதோடு சேர்ந்து அந்த நுரையோடு சேர்ந்து பொங்கி வழியும். அதுதான் பால் பொங்குதல். மறுநாள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாமா மச்சான்லாம் கேட்டுப்பாங்க, பால் பொங்கிச்சா பால் பொங்கிச்சான்னு கேட்பாங்க. இன்னொரு பானையில், பெரிய பானையில் ஒலை கொதிச்சு அதில் மருமக, என் மருமக, பெரிய மருமக அரிசி சேர்க்குறாங்க. எல்லா மருமகளும் அரிசி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாங்க. எல்லாமே வீடியோ கவர் பண்ணி பெருசாக போட முடியல, அதனால் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். அந்த சின்ன பானை பார்த்திங்கன்னா ரைஸும் வெந்துடுச்சு பாருங்கள். மேலே வரைக்கும் ரைஸ் இருக்குது பாருங்கள். இப்போ வெல்லம் சேர்க்குறேன். வெல்லமும் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்து இறக்கிக்கலாம். ரெண்டு பேரனுங்களையும் மாற்றி மாற்றி மருமக பார்த்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா அவனுங்களை கீழே விட்டால் அடுப்புக்கிட்ட வந்துடுவானுங்க. அதனால் மாற்றி மாற்றி யாராவது ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இல்லாட்டினா ஒன்றுமே செய்ய முடியாது. அந்தளவுக்கு ரெண்டு பேரும் வாலாக இருக்கானுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பொங்கலையும் பண்ணி முடிச்சுட்டு இலை படையெல்லாம் வச்சுட்டு சக்கரை பொங்கல் ஒரு கரண்டி, வெள்ளை பொங்கல் ஒரு கரண்டி வச்சுட்டு எங்கள் நாத்தனார், சின்ன நாத்தனார் பரிமாறுறாங்க. பெரிய மருமக ஹெல்ப் பண்ணுது. என் மருமக விளக்கெல்லாம் ஏற்றுது. இதெல்லாம் படையல் ரெடி பண்ணி கரும்பை வந்து முக்கோணமாக நட்டு வச்சிட்டோம்.
எல்லாம் ஃபேமிலியில் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நாங்கள் ஒரே இடத்துல சாமி கும்பிட்றோம். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு எல்லோரும் கத்திட்டு அந்த சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு வழிபடுறது, சூரியனை வழிபடுறது தான் இந்த சூரிய பொங்கல். கரெக்டாக சூரியன் வந்து சென்டராக வந்துட்டார். ஃபேமிலியில் பாதி பேர் இல்லை, எல்லாம் சில பேர் கோயில் போயிட்டாங்க. அதனால் இந்த அளவுக்கு தான் இருக்கும், பாதி பேர் தான் இருக்கும் ஃபேமிலியில். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் ஃபேமிலியாக நின்று கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இன்னும் நிறைய பேர் பொங்கலுக்கு வரல, லீவ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. வந்திருந்தால் இன்னும் பயங்கர கலகலப்பாக இருந்திருக்கும். நாங்கள் இது மாதிரி தான் வருஷம் வருஷம் பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போயிட்டு ஒன்றா இருந்து எல்லாம் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மொத்தம் 60-65 பேர் நாங்கள் மொத்த ஃபேமிலியும். இந்த வாட்டி பாதி பேருக்கு மேலே லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு வரலை, சில பேர் கோயிலுக்கு போயிட்டாங்க. அதனால் பாதி பேர் தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் பொங்கல், சூரியன் பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும். அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன் சந்தோஷமாக. நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you so much. Bye bye.